ஐபிஎஸ் அப்படிங்கிறது இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
வயிறு எப்போவுமே வந்துட்டு குடல் உணவு குழல் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஆசனை வரைக்கும் ஒரு எரிச்சலும் டிஸ்டர்ப்டு இதுவும் இருக்கும்.
ம் ம்
அது ஐபிஎஸ் அப்படின்னு. அது எனக்கு அதான் அவங்க மூட்டு வலிக்காக வாங்கிட்டு போய் சாப்பிட்ருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு, இது கூட அதில் தீர்ந்துருச்சு பிரண்டையோட சாப்பிட்ட பிறகு அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு அது வந்துட்டு சிறப்பாக இருக்கும்.
ம் ம் அடடா. ஓகே ஓகே.
அதே மாதிரி நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு மாதவிடாய் சுழற்சி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நிற்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அந்த இறுதி கா காலத்தில் எப்படி இருக்கும்னா இரத்தப்போக்கு வந்துட்டு அதிகமாக இருக்கும்.
ம்
அந்த இரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு வந்துட்டு உடல் சோர்வு, மன அழுத்தம், ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வரும்.
ம் ம் ம்
இது மருந்து சாப்பிட்ட பிறகு அவங்க வந்துட்டு அதை வந்துட்டு அதெல்லாம் தீர்ந்த தீர்ந்ததாக வந்து இது மருத்துவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, மருந்து கடைகள்லையும் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இதெல்லாம் நாங்களே எதிர்பார்க்காத, அதாவது எங்களுக்கே அவங்க சொல்லி கொடுத்த தீர்வு இதெல்லாம்.
ஓ ஓ.